அடியார்களே, நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் குறைகள் இருந்தாலும் நாம் தேவையில்லாமல் ஒரு ஜோசியரிடம் அல்லது ஒரு பரிகாரம் செய்து வீணாக பணத்தை செலவழிக்கிறோம். அதை விட இது ஒரு நம்பிக்கையானது. சத்தியம் பண்ணி நான் சொல்றேன், இதை நீங்க நம்பிக்கையா பாடுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நலமாக வாழுங்க. ஏன்னா நமது நாயன்மார்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் பாடிய பதிகம் இது. அதனால இந்த பதிகத்தை அம்மையார் பேர் கீதா, எந்த ஊருமா? பரணிபுத்தூரில் கீதா அவர்களுடைய சகோதரர் பேர் என்னமா? நாகராஜ் அவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க திருஞான சம்பந்த பெருமான் திருமருகல் ஆலயத்தில் பாடிய பதிகத்தை பாடி பிரார்த்தனை செய்ய உள்ளேன். யாருக்காவது திருமணம் நடக்கவில்லை என்றால் இந்த பதிகத்தை நம்பிக்கையாக பாடுங்கள். கண்டிப்பாக திருமணம் நடந்து சந்தான பாக்கியம் கிடைத்து குழந்தை பிறந்து சிறப்பாக வாழ்வார்கள். சடையாய் எனுமால் தரணி எனுமால் விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த பதிகத்தை நான்கு வரிய காலை இரவு மட்டும் நீங்க பாடுங்க. கண்டிப்பாக வெகு விரைவில் திருமணம் நடந்து குழந்தை பிறந்து சந்தோஷமா இருப்பார். சரிங்களா? திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆமா, இந்த புக்கில் இருந்து நான் போட்டோ எடுத்தேன்.